அற்புத ஆலயங்கள் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து பிள்ளையார்பட்டி செல்லும் சாலையில் கீழசீவல்பட்டி அருகே இரணியூரில் அமைந்துள்ள அருள்மிகு சிவபுரம் தேவி சமேத ஆட்கொண்டநாதர் திருக்கோவில். நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் கட்டப்பட்ட 9 கோவில்களில் இத்திருக்கோவிலும் ஒன்றாகும். இரணியனை சம்ஹாரம் செய்த தோஷம் நீங்க சிவன் அருளிய தலம் என்பதால் இவ்வூர் இரணியூர் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய 5 நிலைகள் கொண்ட கோபுரத்துடன் மகா மண்டபம், அஷ்டலக்ஷ்மி மண்டபம் ஆகியவற்றுடன் அழகுற அமைந்துள்ளது. இக்கோவிலின் முன் மண்டபத்திலிருந்து ஒரே சமயத்தில் சுவாமியையும் விமானத்தையும் தரிசிக்கும் விதமாக இத்திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் சிற்ப வேலைப்பாடுகள் இக்கோவிலை செட்டிநாட்டின் சிற்பக் களஞ்சியம் என அழைக்கும் வகையில் அமைய பெற்றுள்ளது. இவ்வாலயத்தின் இறைவன் ஆட்கொண்டநாதர், இறைவி சிவபுரம் தேவி. ஸ்தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் கல்லூரணி தீர்த்தம். இத்திருக்கோவில் மூலவரான ஆட்கொண்டநாதர் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். அம்பாள் சிவபுரம் தேவி 2 கரங்களுடன் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். இரண்ய சம்ஹாரத்திற்கு பின் சினம் அடங்காத நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்கி ஆட்கொண்ட தலம் என்பதால் ஆட்கொண்டநாதர் என்று அழைக்கப்படுகிறார். ஆட்கொண்ட பின் சிவன் கோரமாக இருந்ததால் அவரை சாந்தப்படுத்த அம்பாள் சிவபூஜை செய்ததால் சிவபுரம் தேவி என அழைக்கப்படுகிறார்.
கோவிலின் மகா மண்டபத்தில் திருமாலின் 10 அவதாரங்களும் நவதுர்க்கையின் 9 அவதாரங்களும் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. இத்திருக்கோவிலின் பிரகாரத்தில் வித்தக விநாயகர், அம்பிகை, கஜலட்சுமி, நவகிரகங்கள், குதிரையில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் குபேரன், வாயு பகவான் மற்றும் பைரவர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. முருகப்பெருமான் மயிலில் அமர்ந்திருப்பதும் அவருக்கு அருகில் வள்ளி மற்றும் தெய்வானை ஆகியோர் தனித்தனி மயில் வாகனங்களில் அமர்ந்திருப்பதும் அரிதான காட்சி. பைரவர் இடதுபுறம் திரும்பிய நாய் வாகனத்துடன் கோரைப்பற்களுடன் காட்சி தருகிறார். இவருக்கு கார்த்திகை மாதத்தில் 6 நாட்கள் சம்பக சூர சஷ்டி விழா நடைபெறுகிறது. இவ்விழாவின் 6 நாட்களும் உற்சவமூர்த்தி பைரவர் மூலஸ்தானத்திற்குள் எழுந்தருளி பின்பு பல்லக்கில் புறப்பாடாகிறார். விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தை ஆவேச வடிவத்தில் எடுத்தபோது விஷ்ணுவின் சகோதரியான அம்பாள் தோற்றத்தைக் கண்டு தானும் உக்கிரமடைந்தாள். உக்கிரமான போது உருவான திகழ் சன்னதி எதிரிலுள்ள மண்டப தூண்களில் நவத்திகளாக காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் தட்சிணாமூர்த்தி அருகிலும் அம்பாள் சன்னதிக்கு அருகிலும் கல்லாலான குழாய்கள் மூலம் மழை நீரை சேகரிக்கும் பிரத்யேக அமைப்பு உள்ளது. திருக்கோவிலின் மேற்கே ஸ்ரீ நீலமேக பெருமாள், கனகவள்ளி தாயார், ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தனித்தனி கோவில்களில் அருள்பாலிக்கின்றனர். கார்த்திகை சம்பக சஷ்டி, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை மற்றும் மகா சிவராத்திரி ஆகியவை இத்திருக்கோவிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள். பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் மாசி மகம் நட்சத்திர நாளில் இறைவனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. வளர்பிறை சஷ்டி தினங்களில் குபேர பூஜை வெகு விமர்சையாக நடைபெறுகிறது.
மீண்டும் ஒரு அற்புத ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆலயங்கள் மற்றும் ஆலய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Arul Isai ஆன்மீக இணைய தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.